sunrisers hyderabad S R H இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்குவாட் எப்படி இருக்குது, அவங்களுடைய பிளேயிங் லெவனை எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க, சின்ன சின்ன தவறுகளை பண்ணிட்டாங்க, அதெல்லாம் மன்னிச்சு விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா, இல்லை வந்து ஏங்க மன்னிச்சு விளையாடுறதுக்கு இது வந்துட்டு இது பிக் பாஸ் கேமா, ஃபர்ஸ்ட் வார்னிங் நெக்ஸ்ட் டைம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவ்வளோதாங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு இதுதான் ஸ்குவாடு, பதினாலு மேட்ச் விளையாடணும், என்ன பண்ண போறீங்க நீங்கள், ஃபைனல்ஸ்லாம் போகிறதுக்கு ஐடியா இருக்கா, கப் அடிக்கிறதுக்கான எண்ணம் இருக்கா இல்லையா அப்படின்னு பல பேர் கேட்டுக்கிற இந்த நேரத்தில் srh அப்படிப்பட்ட ஒரு ஆறு அற்புதமான ரிட்டன்ஷனை பண்ணுறதுக்கு குறி வச்ச இவங்க என்ன பண்ணாங்க, எதனால ஸ்குவாடில் சில சுழப்பங்கள் நடந்திருக்குதுன்னு வீடியோ பார்க்க போகிறோம். பாய்ஸ் கேர்ள்ஸ் எப்படி ஹை ஃப்ரம் பாலா. srhல சொதப்பலா அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு அவங்களுடைய இந்த இரநூத்தி அறுபதுகளை பார்த்து அடாடா என்ன பேட்டிங்கு அப்படின்னு சொல்லி வாயை பொளந்தவர்களில் நம்மளும் ஒருவர் தான். பட் அப்படிப்பட்ட அந்த srh அணி இன்னைக்கு பேட்டிங்கை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி பவுலிங்கே ரொம்ப வீக் ஆகி போயிருக்கு. அதாவது வந்து உள்ளே இருந்த நட்ராஜனை காணோம், உள்ளே இருந்த புவியை காணோம், இவங்களெல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு கூடயே நம்ம தலைமை உளுந்தூர்பேட்டை உம்ரான் மாலிக்கெல்லாம் வெளியே அனுப்பிவிட்டாங்க, யாரும் இல்லை. பதிலுக்கு யார் அவங்க கிட்ட இருக்கா அப்படின்னா ஏ ஏ ஏ என்னத்த சொல்றது, எதுவும் இல்லை எங்க கிட்ட அப்படின்னு சொல்லி இப்போ அலற நிலைமைக்கு இருக்கிறாங்க அவங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை பார்த்துருவோம். இப்போ எக்ஸிஸ்டிங்காக அவங்க கிட்ட என்ன ஸ்குவாடை கையில் வச்சு இப்படி ஜிலுக்குச்சிப்பா ஜிலுக்குச்சிப்பான்னு அவங்க டான்ஸ் ஆட்டுக்கிறாங்கன்றதை பார்த்துருவோம். ஓப்பனர் ஸ்லாட்டை பொறுத்தவரையில் அவங்க கிட்ட வந்து abishek sharma and travis head இருக்கிறாங்க. இருவரையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல அமௌண்ட்டை போட்டு அவங்க வந்து ரீட்டைன் பண்ணிட்டாங்க ஆரம்பத்திலேயே. கூட ஒன் டவுன் டூ டவுனில் ஆடுறது கிளாஸனை வந்து ரீட்டைன் பண்ணாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா nitish kumar reddy யை ரீட்டைன் பண்ணாங்க. இவங்க நாலு பேரை வச்சே இவங்களுடைய பேட்டிங்கை நீங்கள் சொல்லிடலாம் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அடியெல்லாம் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. So nitish kumar reddy, கிளாசனு, abishek sharma, Travis ஹெட்ன்ற இந்த நாலு பேரை தொடர்ந்து அவங்க முக்கியமாக எய்ம் பண்ணது யார் அப்படின்னா நன் அதர் தேன் அவங்களுடைய டாப் நம்பர் ஒன் ரிட்டன்ஷன் ஆகிய srh கேப்டன் பேட் சீரகம் அவர்கள். பேட் சீரகத்தையும் ரீட்டைன் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களுடைய இந்த அணியில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரைட் ஓகே நம்ம நம்பக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்கு பேட்டர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு கேப்டன் இருக்கிறார், இப்போ பவுலிங்கை கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இங்கே தான் என்ன நடக்குது அப்படின்னா அவங்க வெளியே விட்ட வீரர்களுக்கு பதிலாக கொஞ்சம் டப்பியாக வாங்கிக்கிறாங்க. ஓப்பனர்ஸை பார்த்தீங்க abishek sharma, travis head கூட அதர்வா டெய்டு இப்போ வந்திருக்கிறாரு. ஒரு பேக்கப் ஓப்பனராக நீங்கள் அவரையும் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல ஆப்ஷன் தான். சரி ஓகேப்பா, ஹெட்டு வந்துட்டு எல்லா மேட்சும் விளாடுவார்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, அப்போ நமக்கு ஒரு ஆள் வேணுங்கிறப்ப அதர்வா டெய்டு. மூணு பேர் லெஃப்டிஸ். இதை விட்டுப்புட்டு மிடில் ஆர்டருக்கு போனீங்கன்னா நம்மளுடைய ஹென்ரிக் கிளாசன் இருக்கிறாரு, பே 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 ஓ ஓ சச்சின் பேபி இருக்கிறாரு. அப்புறம் அனிகேத் வர்மான்னு ஒருத்தர் உள்ளே வந்துக்கிறாரு, அவர் நல்ல ஹிட்டர். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு one fifty one sixty strike ரேட்டில் நல்லா அடிச்சு மேட்சை ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பவர் ஹிட்டர் அவர் இருக்கிறார், இந்தியன் பவர் ஹிட்டர். அடுத்து இஷான் கிஷான் இருக்கிறார், மிடில் ஓவரில் ஒன் டவுனில் நீங்கள் அவரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா ஒரு மனோகர் சூப்பர்பான ஒரு ஆல்ரவுண்டர், அவரை வந்துட்டு நல்ல ஒரு வேல்யூவாக வந்துட்டு இங்கே வாங்கியிருக்கிறாங்க. நல்லதுங்க, மிடில் ஆர்டர் பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. சச்சின் பேபி மட்டும் தான் இதில் கொஞ்சம் அண்டர் பர்ஃபார்மிங் பிளேயர் இந்த அஞ்சு பேர்ல, மற்றபடி எல்லாமே சூப்பர். ஃபினிஷர் ரோலை விளாடுறதுக்கு nitish kumar reddy இருக்கிறார். நீ என்னைய அஞ்சில் அனுப்பு, ஆறில் அனுப்பு, ஏழில் அனுப்பு, ஆனால் அவன் தலையில் நேராக நங்குன்னு அடிக்கிறது தான் என் வேலை அப்படின்னு சொல்லி ஆப்போனன்ட் டீமை அசைச்சு பார்க்கறதுக்காக ஒரு நல்ல ஃபினிஷர் ஒருத்தர் வந்துருக்கிறாரு. அடுத்து ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிரைடன் கார்சே அண்ட் கமிந்து மெண்டிஸ்.
ரெண்டு ஃபாரின் ஓவர்சீஸ், அதாவது ஓவர்சீஸ் ஆல்ரவுண்டர்ஸை வாங்கியிருக்கிறாங்க. இவங்க இல்லாமல் abishek sharma கூட ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் தான் இவங்க கிட்ட. அபினவ் மனோகர் கூட ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் தான். பட் nitish kumar reddy யும் ஆல்ரவுண்டர் தான். பட் இந்த மூணு இந்தியன்ஸுமே எங்கே போயிட்டாங்க அப்படின்னா, ஒருத்தர் ஓப்பனர் ஸ்லாட்டுக்கு, ஒருத்தர் மிடில் ஆர்டரில், ஒருத்தர் ஃபினிஷர்லன்னு போயிட்டாங்க. இப்போ இந்த லாஸ்ட்டாக அந்த ஃபினிஷருக்கும் அப்புறமா அந்த நம்பர் சிக்ஸுக்கு அப்புறமா ஃபைவ்க்கு அப்புறமா வரக்கூடிய number seven and eight allrounder ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இப்போத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் இருக்கிற மாதிரி ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர் இல்லை. abishek sharma ஓவர் போடக்கூடியதில் நீங்கள் பார்ட் டைமாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. இல்லை அவர் நீங்கள் ஒரு ப்ராப்பர் ஆல்ரவுண்டராக கூட கணக்கில் எடுத்துக்கோங்க. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் ஒரு ரவிச்சந்திரன் அஸ்வின் அண்ட் ரவீந்திர ஜடேஜா இருக்கிற ஸ்லாட் இருக்கும் தெரியுமா, இந்த நம்பர் செவன் நம்பர் எயிட்டு அந்த ஸ்லாட்டில் உங்களுக்கு ஒரு ஆல்ரவுண்டர் வேணும். நீங்கள் ஓப்பனிங் விளாட்றதுக்கு ஆல்ரவுண்டர் இருக்கலாம், ஏன்னா அந்த ஓப்பனர் ஆல்ரவுண்டர் வந்துட்டு ஓப்பனர் பண்ண வேலையை பார்ப்பார். நம்பர் செவன் நம்பர் எயிட்டில் உங்களுக்கு யார் இருக்க போறான்றது இருக்குல்ல, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஆல்ரவுண்டர் வேணும். இப்போ நம்ம பிளேயிங் லெவனுக்கே போயிடும். abishek sharma இருக்கிறாரு, travis head இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஓப்பனிங் பண்ணிடுறாங்க. ஒன் டவுனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு இவங்களுடைய ஸ்குவாடை வச்சு நீங்கள் பார்க்கும்போது பெஸ்ட் ஆப்ஷன் யாராக இருக்கணும் அப்படின்னா இஷான் கிஷான் தான். ஸோ இஷான் கிஷானை நீங்கள் ஒன் டவுனில் இறக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. கிளாஸ் அண்ட் டூ டவுனில் வராரு. அனிகேத் வர்மா ஒரு நல்ல ஒரு ஃபினிஷர், அவர் வந்து த்ரீ டவுன், அதான் நம்பர் ஃபைவ்ல வராரு. nitish kumar reddy நம்பர் சிக்ஸில் வராரு. அபினவ் மனோகர் செவனில் வராரு. அவர் ஒரு ஆல்ரவுண்டர் தான், ஆமாம் இல்லைன்னு சொல்லலை. பட் இப்போ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா இவங்களுக்கு அப்புறமா இவங்க கிட்ட பேட்டிங் டெப்த்து வேணும் அப்படின்னா Pat Cummins fast bowling allrounder எட்டில் வந்துடுறாரு. இவரை தாண்டி இருக்கக்கூடிய அடுத்த மூணு பேருக்கு பேட்டிங் தெரியாது, பவுலிங் மட்டும்தான் வரும் அவங்களுக்கு. முகமது ஷமி, ராகுல் சஹருங்கிற ஒரு ஸ்பின்னரு, ஜீஷன் அன்சாரி, இவங்க மூணு பேர் இருக்கிறாங்க. இதில் ரெண்டு பேரை நம்ம ஸ்பின்னராக தூக்கி போட்டுருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது ராகுல் சஹார் அண்ட் ஜீஷன் அன்சாரிங்கிற ரெண்டு இந்தியன் பவுலர்ஸை போட்டுக்கிறோம். நிறைய பேருக்கு இப்போ இதில் என்னன்னா பிளேயிங் லெவனில் இல்லாத ஒரு ஃபாரின் பிளேயர், அவங்க யாருன்னா இம்பாக்ட் பிளேயராக வராங்க. டுவெல்த்து பிளேயர் இஷான் மலிங்காவை நம்ம இம்பாக்ட் பிளேயராக போட்டிருக்கோம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்துட்டு ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸில் முகமது ஷமி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வேறு யாருமே கிடையாது அவங்கக்கிட்ட, பேட் கமின்ஸ் தான் ரெண்டு பேர். ஸோ மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இஷான் மலிங்கா இருக்கிறாருன்னா மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஆயிரும், ரெண்டு ஸ்பின்னர்ஸ் ராகுல் சஹார் அண்ட் ஜீஷன் அன்சாரி, அஞ்சு பேர் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ ஆறாவது பவுலராக நீங்கள் வந்து nitish kumar reddy யை யூஸ் பண்ணிக்கலாம், அபினவ் மனோகரை செவன்த்தாக யூஸ் பண்ணிக்கலாம், அபிஷேக் சர்மாவை எட்டாவதாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பவுலிங் ஆப்ஷன்ஸ் இப்போ இந்த இதில் கிடச்சிருச்சு. பட் இப்போ இதே நம்ம ஒருவேளை நிறைய பேர் எதிர்பார்க்குற ஆடம் ஜாம்பாவை ஒருவேளை உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா என்ன நடக்கும்னு பாருங்கள். இப்போ ஆடம் ஜாம்பா வந்து ஒரு ஸ்பின் பவுலராக உள்ளே வந்துட்டார். இப்போ நீங்கள் வந்து ஜீஷன் அன்சாரிங்கிற இந்தியன் ஸ்பின் பவுலரை தூக்கிடுங்க. தூக்கிட்டு அவருக்கு பதிலாக வந்துட்டு ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலரை நீங்கள் போடணும், கரெக்டாக? ஏன்னா ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலருக்கு பதிலாக ஃபாரின் ஸ்பின்னர் வந்துட்டார். அப்போ இந்தியன் ஸ்பின்னருக்கு பதிலாக இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் இங்கே வரணும். அப்போ அது யார் வருவா? நீங்கள் ஹர்ஷல் பட்டேலை கூப்பிட்டு வருவீங்களா? ஹர்ஷல் பட்டேலை நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டு நீங்கள் ஆடம் ஜாம்பா வச்சுக்கிறத விட ஏற்கனவே வந்து நல்லா விளையாடி ப்ரூவ் பண்ணியிருக்கிற பிளேயர்னு இதில் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ஷல் பட்டேல் தான். பட் ஆனால் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காரு? அவர் வந்து அற்புதமாக ரன்ஸுகளை குடிக்கிற கொடுக்கறதுக்கு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதனால் அவரை வந்துட்டு விரைவில் அந்த அளவுக்குலாம் எடுத்துகிட்டு போகாமல் அவரை கொஞ்சம் ஒரு ஓரங்கட்டியே வச்சுக்கிறது நமக்கு நல்லதுங்கிறேன், நம்ம அணிக்கு நல்லது. ஸோ அதனால் என்னை பொறுத்தவரையில் நீங்கள் ஜீஷன் அன்சாரின்ற ஒரு யூபிஐ சேர்ந்த அற்புதமான ஸ்பின் பவுலர், நல்ல டேலண்ட்டு, அவரை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறது பெட்டர் ஆடம் ஜாம்பாவை விட. ஒருவேளை ஈஷான் மலிங்கா நல்லா விளையாடலை, இல்லை ஜீஷன் அன்சாரி நல்லா விளையாடலை, அதில் நீங்கள் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தணும்னு தோணுச்சுன்னா அப்போ நீங்கள் வந்து ஆடம் ஜாம்பா போன்ற ஒரு ஃபாரின் ஸ்பின்னரை எடுத்துக்கலாம். ஏன்னா இஷான் மலிங்கா ப்ரூவன் பிளேயர், எல்லாருக்கும் அவர் மேலே ஒரு பெரிய கண்ணு. இஷான் மலிங்காவை srh எடுத்துருச்சு ஏ அப்படின்னு சொல்லி ஒரு சைடு மத்திஷா பத்திரானா இருக்கிறாரு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மலிங்கா வந்துட்டார் இவர், அடாடாடாடா எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஸோ இஷான் மலிங்கா பேரில் மட்டும் மலிங்கா இல்லை, உண்மையாகவே அவருடைய பவுலிங்கும் ரொம்ப அற்புதமாக இருந்துட்டு இருக்குது இப்போ ஸ்ரீலங்காவுக்கு ரீசெண்ட் டைம்ஸில். ஸோ அவர் ஒரு வேல்யூ ஆடட் அடிஷன். ஸோ அவரை தான் நம்ம வந்துட்டு பிளேயிங் லெவலில் கொண்டு வரணும். அதனால் நம்ம அவர் வந்துட்டு இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வந்துடுறோம். அவர் தான் நம்ம டீமுக்கு தேவை. ஹர்ஷல் பட்டேலா இஷான் மலிங்காவா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இஷான் மலிங்கா தான். அதனால தான் அவரை கொண்டு வந்துட்டு இஷான் மலிங்கா வேண்டும் என்ற காரணத்தினால் நம்ம ஆடம் ஜாம்பாக்கு பதிலாக ஜீஷன் அன்சாரியை கொண்டு வரோம். ஒரு நல்லா விளையாடலாம், நம்ம அதுக்கப்புறமா மாற்றிக்கலாம். ஸோ இப்போ இங்கே எங்கே இவங்ககிட்ட ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த இந்தியன் ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட். நீங்கள் வந்து முகமது ஷமி, ஹர்ஷல் பட்டேல், ஜெய்தேவ் உனட்கட் இருக்கிறாப்புல, பட் அவரை நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு பிளேயிங்கில் கொண்டு வரல, அவர் நம்ம இம்பாக்ட் பிளேயராக வச்சிருக்கிறோம். அதர்வா டெய்ட் அண்ட் சச்சின் பேபி, ஹர்ஷல் பட்டேல் இவங்க எல்லாரையுமே நம்ம வந்துட்டு பேக்கப்பில் ரிசர்வ் சப்ஸ்டியூட்ஸில் வச்சிருக்கிறோம். இதான் வந்து உங்களோட top sixteen eleven players plus five substitutes. அதில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய இஷான் மலிங்கா தான் இம்பாக்ட் பிளேயர். இப்போ நெக்ஸ்டன்ட் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் அவங்க ஏற்கனவே பண்ண விஷயங்களோ இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்க வாய்ப்பு கிடைச்சிது, அதை அவங்க விட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருந்திருக்கலாம். நந்தலெஸ் பரவாயில்ல, ஒரு ஒரு ஓகேவான ஸ்குவாட் கிடச்சிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க srh இந்த இதை பற்றி? பேட்டிங் அளவுக்கு பவுலிங்கை கான்சன்ட்ரேட் பண்ணல அப்படின்னு நம்ம நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பர் வீடியோ உங்களுக்கு பார்க்குறேன். அதுவரை உங்களுக்கு பாய்.